வணக்க நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. 21.09.2024, அதாவது இன்றைய தினம் 12 ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு.
மேசராசி நேயர்களே, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். ரிஷபராசி நேயர்களே, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும். உங்கள் மீதான தன்னம்பிக்கை மேம்படும். மிதுனராசி நேயர்களே, ஜாமீன் விடயங்களில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். கடகராசி நேயர்களே, வாழ்க்கை துணைவரின் வழியில் வீண் செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த செய்தி கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கன்னிராசி நேயர்களே, கனிவான பேச்சுக்களால் மதிப்பு மேம்படும். வழக்குகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, வாகன வசதிகள் மேம்படும். எதிலும் சிக்கனமாக செயற்படுவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, சக ஊழியர்கள் இடத்தில் அனுசரித்து செல்லவும். வாகன பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் அமைதியான சூழல் உண்டாகும். புதிய வாகனம் வாங்கும் முயற்சிகள் கைகூடி வரும். மகர ராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்புடன் செயற்படுவீர்கள். நண்பர்களின் வழியில் உதவி கிடைக்கும். கும்பராசி நேயர்களே, முன் கோபத்தை குறைத்துக் கொள்ளவும். தாய்வழி உறவினர்களிடம் அனுசரித்து செல்லவும். மீனராசி நேயர்களே, நினைத்த பணிகளில் தாமதம் உண்டாகும். திடீர் பயணங்களால் சேமிப்பு குறையும்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.